நாம் எல்லோரும் தேடுற ஒளி உண்மையில் நமக்குள்ளதாங்க இருக்குது. ஒரு நாள் சீடன் குருவிடம் கேட்டான், ஐயா, நீங்கள் சொல்வது போல் என் உள்ளே ஒளி இருக்கிறது என்றால் அது ஏன் எனக்கு தெரியவில்லை? குரு மெதுவாக ஒரு மண் குடத்தை எடுத்தார். அதற்குள் ஒரு ஜோதி ஏற்றி மூடி வைத்து பின்னர் கேட்டார், நீ என்ன பார்க்குற? குடம் என்று சீடன் சொன்னான். குரு அதற்கு, அதுதான் உன் அகங்காரம். அந்த குடம் உடைந்தால்தான் உள்ளே இருக்கும் ஜோதி வெளிப்படும். அந்த ஜோதி வெளிப்பட இந்த கமலபந்தம் மிகச்சிறந்த தியான யோகத்திற்கான வழி. விதி திருவ வருதிபொ னரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ. இந்த மந்திரத்தை தினமும் பக்தியுடன் உச்சரிக்கும் போது அகச்சிந்தனை விழிக்கும், மனநிம்மதி அதிகரிக்கும், இதய நோய்கள் விலகும், ஆன்மீக ஒளி உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தும். அகங்காரம் எனும் குடத்தை அகற்றி உங்கள் ஆன்ம ஜோதியை தேடுங்கள். நற்பவி.